வந்து சிங்களவர்கள் விகாரை என்கிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் சட்டவிரோத கட்டிடம்.
புத்தரை சிறை வைத்திருக்கின்ற கட்டிடமாக தெற்கிலே இருக்கின்ற பெரும்பான்மையானோர் இந்த பிரச்சனையை இனவாத நோக்கிலே தான்.
யார்கிட்ட வீட்டுல நீங்க இருக்கிறீங்க? கேட்கவன் கேள்வி கேப்பில் நெய் வடியும்னு சொல்லு.
எங்கிட்ட பக்கம் ஒரு நியாயம் ஒன்று இருக்குது. அந்த நியாயத்தில் நிற்கிறாங்களோ இல்லையான்றதுக்கா.
கொழும்பிலிருந்து சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள் இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதற்காக
சண்டை முடிஞ்சு 15 வருஷமாச்சு.
இந்த தையிட்டி மக்களுடைய நியாயபூர்வமான போராட்டத்துக்கு
கொழும்பிலிருந்து வரக்கூடிய தனியார் பேருந்துகள் உள்ளே நிறுத்தி வைக்கப்பட முடியும். காணி சொந்தக்காரர்கள் அங்கே போக முடியாது.
தையிட்டி மக்கள் வீதியில நின்று தங்களுடைய பூமிக்காக போராடுகின்றார்கள். தெற்கிலே சிங்களவர்கள் புது வருடத்தை கொண்டு
ரெண்டு பேருக்கு காணி இருந்ததா? நான் உங்க பிறப்புக்கு காணியை கட்டேன்.
தையிட்டில் நிற்கிறோம். சட்டவிரோதமாக மக்கள் காணியில் ஒரு கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து சிங்களவர்கள் விகாரை என்கிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் சட்டவிரோத கட்டிடமாக அதை குறிப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு பூரணி தினத்திலும் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டங்கள் இங்கே முன்னெடுக்கப்படுகிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலே 10க்கும் மேற்பட்ட அருட்தந்தையர்கள் கொழும்பிலிருந்து சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள் இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதற்காக இந்த களத்துக்கு வருகிறார்கள். விகாராதிபதியை சந்திப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. பல்வேறுபட்ட விஷயம் இருக்கிறது. தொடர்ந்தும் ஒவ்வொரு மாதங்களும் இப்படி போராடி கொண்டிருக்கிற அந்த மிக முக்கியமான நிலைமை ஒன்று இந்த மக்களை பொறுத்தவரை துரதிருஷ்டவசமாக இருக்கிறது. ஏனையவர்கள் ஒவ்வொரு விதமான கொண்டாட்டங்களுக்கும் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கும் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த மக்கள் இந்த எரிக்கக்கூடிய வெயில் இதில் பார்க்கவே தெரியும், ஒரு தரப்பாலை கட்டி அதற்கு கீழே வந்து போராட்டம் நடக்கும். ஒவ்வொரு மாதம் இப்படி வந்திருந்து தங்களுடைய காணிகளை இப்படித்தான் பெற்றுக்கொள்ள வேண்டுமா என்கிற மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறது. ஆகவே மக்களுடைய காணி மக்களுக்கு என்று சொல்லி ஆட்சிக்கு வந்துடக்கூடிய தரப்பு இன்றைக்கு விழா காலத்துக்குள்ளே என்ன செய்து முடிச்சது? கணவர் சொல்லி நம்ம டக்குன்னு வந்தோடனே வந்து நீங்கள் நிறைய விஷயத்தை கேட்குறீங்க, அதை எப்படி செய்ய முடியும்னு சொல்லி. ஆனால் அதை விட அதிகமான காலம் போயிட்டு இனி உள்ளூராட்சி காலம் அன்றைக்கு ஒரு பாதம் மாத்திரம் விடுவிக்கப்பட்டது. அதை நிறைய பேர் கொண்டாடுகிறார்கள். நேற்று வந்து மாவட்டத்தில் தேர் நடந்தது. அந்த தேரில் வந்து பிரதமர் பங்கு கொள்றதுக்காக மிகப்பெரிய பாதுகாப்பு, நாங்கள் ஒரு பாதுகாப்புமே செய்ய மாட்டோம், மக்களுடைய பணத்தை வீண்விரயமாக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய தரப்புகள் நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுலாம் செய்து நிறைய வாகனங்களை பயன்படுத்த இந்த விஷயம் எல்லாம் இருக்குது. இந்த மக்களுடைய உரிமைகள் சார்ந்து அங்கிருந்து வந்துடக்கூடியவர்களுடைய மனநிலை சார்ந்து இந்த காணொலியில் வந்து பதிவு செய்கிற முதல் இடம்பெற்றக்கூடிய போராட்டங்களில் அவர்கள் வைத்திருந்திருக்கக்கூடிய பதாகைகள் அப்படியே தொடர்ந்து இந்த இடத்துல பேணப்படுகிறது. ஏனையவர்களும் வந்து இது தொடர்பிலான அந்த விவரங்கள் அல்லது அவர்களை தெளிவுபடுத்துகிற விதமாக பல்வேறுபட்ட வாசகங்கள், பௌத்த முன் மதம் வழிபடு, தையிட்டியன் மண் வாழவிடு, தாரை வார்த்து கொடுப்பதற்கு தையிட்டி ஒன்றும் தரசு நிலம் அல்ல, அதே போல புத்தரின் புனிதமான போதனைகளை ஏற்கிறோம், ஆனால் புத்தரின் பேரிலான ஆக்கிரமிப்புகளை எதிர்க்கிறோம். அண்மையில் கூட ஒருவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார் காவல்துறையிடம். வாக்குமூலம் ஒன்று வழங்கப்படுவதற்காக வெவ்வேறுபட்ட தரப்புகள், தென்னிலங்கையில் வந்திருக்கக்கூடிய அருட்தந்தைகள், அரசியல் தரப்புகள், பொதுமக்கள், சிவில் சமூகங்கள் என்று சொல்லி நிறைய பேர் இந்த போராட்ட களத்தில் இணைந்திருக்கிறார்கள். என்ன செய்ய போறீங்க ஃபாதர்? உள்ள போய் கதைக்க போறீங்க?
ஓ, நாங்கள் இங்கேருந்து காய்ச்சினாங்க, இனி உள்ளே போய் கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. சரியா, எங்கிட்ட பக்கம் ஒரு நியாயம் ஒன்று இருக்குது. அந்த நியாயத்தில் நிற்கிறாங்களோ இல்லையான்றதுக்கா அவங்களோட பக்கம் அவங்களோட குரலுக்கு செய்ய கொடுப்போம்.
கேட்டு பார்க்க போறீங்க?
ஓ,
சரி.
කාර්යත්වයට තියෙන ලියවිලි තියෙනවද? පෙන්වන්න පුළුවන්ද කියලා? තියෙනවද කියලා නෙමෙයි. පෙන්වන්න පුළුවන්ද කියලා නේ.
அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய குழுவினர் உள்ளே விகாராதிபதியை சந்திப்பதற்கு போகிறார்கள். தங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது, அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக தான் இந்த பயணம். முதல்ல நான் போராட்ட நடக்கல, இந்த பக்கத்தால் வரவே இயலாது. இது போராட்டம் நடக்காத நாள் அல்லது சாதாரண வழியில் இருக்கிறபடியால்
මට නම්බර් එකක් දෙන්න. අර තියෙනවනේ අර ආගමේ පන්සලේ තියෙනවනේ පූජා කටයුතු ඒ වගේ වෙලාවක්. ඉවරනම කෝල් එක දෙන්නම් පාර. නම්බර් එකක් දීපන්.
விகாரை வளாகம், அதுக்குள்ளே வந்து இந்த காணியை சொந்தமாக இருக்கக்கூடிய மக்கள் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய விகாரை. ஆனால் கொழும்பிலிருந்து வரக்கூடிய தனியார் பேருந்துகள் உள்ளே நிறுத்தி வைக்கப்பட முடியும், காணி சொந்தக்காரர்கள் அங்கே போக முடியாது. அதே மாதிரி இந்த பக்கமாகவும் நிறைய காவல்துறையினர் ஒவ்வொரு இடங்களையும் வந்து கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
தந்தை சக்திவேல் கொழும்பிலிருந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை தையிட்டி மக்கள் தம்முடைய காணிகள் இழந்தவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற நேரம் இது. இந்த போராட்டத்தில் நாங்களும் பங்கேற்பது இது முக்கியமான ஒன்று. என்றால் நாடு முழுவதும் புது வருடத்தை கொண்டாடுவதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நேரம் இது. தையிட்டி மக்கள் வீதியில் நின்று தங்களுடைய பூமிக்காக போராடுகின்றார்கள். தெற்கிலே சிங்களவர்கள் புது வருடத்தை கொண்டாடுகின்றார்கள். தெற்கின் மக்கள் சூரியனுக்கு விழா எடுக்கின்ற காலத்திலே தங்களுடைய பூமியிலே காலடி வைக்க முடியாது. தையிட்டி மக்கள் வீதியிலே வந்து நிற்கின்றார்கள், எப்போது எங்களுக்கு இந்த காணி கிடைக்கும் என்று. ஆனால் இந்த தையிட்டி காணி இப்போது இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டது மட்டுமல்ல, இது சட்டத்துக்கு விரோதமாக கட்டிடங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அவர்கள் விகாரி என்று கூறலாம். எங்களை பொறுத்தளவிலே இந்த கட்டிடங்கள் புத்தரை சிறை வைத்திருக்கின்ற கட்டிடமாக நான் கருதுகின்றேன். என்றால் விகாரி என்றால் புத்தருடைய குரலுக்கு இவர்கள் செவிமடுக்க வேண்டும்.
புத்தர் சொன்ன தர்ம போதனைகளுக்கு செவிமடுக்க வேண்டும். ஆனால் புத்தரை அவருடைய தர்ம போதனைகளை சிறை வைத்துவிட்டு அடத்தாக ஆக்கிரமித்து கொண்டு தமிழ் மக்களுடைய தேசியத்துக்கும் அரசியலுக்கும் எதிராக இந்த காணியிலே குடியிருக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே புது வருடம் என்று ஒன்று இருக்கின்றதா என்று கேட்கின்றோம். அந்த புது வருடத்தை கொண்டாடக்கூடிய உரிமை தெற்கிலே இருக்கின்ற சிங்களவர்களுக்கு இருக்கின்றதா என்று கேட்கின்றோம். சிங்களவர் கூறுகின்ற என்றால் நாங்கள் பௌத்தர்கள் என்று நாங்கள் கூறுகின்றோம். அந்த புத்தருக்கு நீங்கள் செவிமடுங்கள், புத்தருடைய போதனைக்கு செவிமடுங்கள், வடக்கின் மக்களுக்கு செவி கொடுங்கள். வடக்கின் மக்கள் கேட்பது இந்த நாட்டிலே நாங்கள் உரிமைகளோடு வாழ வேண்டும் என்று கேட்கின்றார்கள். நாங்கள் இந்த நாட்டின் மக்களாக வாழ வேண்டும் என்று கூறிய போது அந்த குரலை அடக்கினார்கள். அது மட்டுமல்ல, நாங்கள் கை நீட்டி உறவை எதிர்பார்த்த போது அந்த கையை வெட்டினார்கள். எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஒப்பந்தங்கள் நாங்கள் செய்த போது அந்த ஒப்பந்தங்களை கிழித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய கைகளிலே ஆயுதத்தை திணித்து இவர்கள் பயங்கரவாதி வாதியாக்கினார்கள். இப்போது இந்த தையிட்டி விகாரை என்று சொல்லப்படுகின்ற இந்த புத்தருடைய போதனையும் புத்தரை சேவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த காணி எங்களுக்கு சொந்தமானது. இது எங்களுக்கு சொந்தமாக்கினால் புத்தர் சுதந்திரத்தை அனுபவிப்பார், புத்தருடைய போதனைகள் சுதந்திரத்தை அனுபவிக்கும். எனவே நாங்கள் கூறுகின்றோம், இந்த காணி இந்த தையிட்டி மக்களுடைய காணிகள், இது சட்டத்துக்கு விரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கட்டிடங்கள் அகற்றப்பட வேண்டும். இதனை கட்டுவதற்கு இராணுவத்திற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. இராணுவம் இங்கு வந்தது மக்களை பாதுகாக்கவல்ல, காணிகளை கைப்பற்றுவதற்காக. இப்போது ஆயுதத்தால் எதை செய்தார்களோ அதனை இப்போது சிங்கள பௌத்தத்தால் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சிங்கள பௌத்தத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். நாங்கள் புத்தரை எதிர்க்கவில்லை, புத்தருடைய போதனைகளை எதிர்க்கவில்லை. எனவே இவர்கள் இந்த தையிட்டியிலே விகாரை என்று உள்ளே நுழைந்து கொண்டிருக்கின்றவர்கள் உண்மையாக புத்தருடைய போதனைக்கு செய்யப்படுத்தால், புத்தருடைய வழியில் வருகின்றவர்கள் என்றால் எங்களுக்கு வழிவிட வேண்டும், எங்களை வாழவிட வேண்டும். நாங்கள் புத்தரை வாழ வைப்போம், புத்தருடைய போதனைகளை வாழ வைப்போம். அவ்வாறு செய்வதன் மூலம்தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் இருக்கின்றது, இந்த நாட்டுக்கு புது வருடம் இருக்கின்றது.
அன்று சொல்றார் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து நீண்ட காலமாயிட்டது, இன்னுமே அது செய்யப்படலை. எப்படி ஒரு மதத் தலைவராக இதை பார்க்குறீங்க?
அனுரகுமார திசாநாயக்க அவருடைய வரலாற்றிலே தமிழ் மக்களுக்கு உரிமைகள் இருக்கக்கூடாது என்று எதிர்த்து நின்ற ஒருவர். அது மட்டுமல்ல, வடக்கை கிழக்கையும் பிரித்தவர்.
தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே இன்னும் ஒரு தேசிய இனம் என்று அங்கீகரிக்காதவர் இப்போது அரசியலுக்காக வேண்டி அவர் பல்வேறு கதைகளை கூறுகின்றார். அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய என்று தேர்தலுக்கு முன்பாக கூறியவர் அவருடைய அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறுகின்றார்கள். அவர்களை விடுதலையாக்குவதற்கு இன்னும் நீண்ட நாட்கள் எடுக்கும் என்று கூறுகின்றார்கள். சட்டத்தின் மூலம் தான் விடுதலை செய்ய முடியும் கூறுகின்றார்கள். இவ்வாறான பல்வேறு விதமான பொய்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இது தமிழ் மக்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது. இவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கப் போவதில்லை. இதனை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் தெற்கிலே அரசியல் செய்ய போகின்றார்கள். வடக்கிலே தங்களுடைய வாக்குகளை இழந்து கொண்டு வருகின்ற நிலையிலே தெற்கின் வாக்குகளை இவர்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால் இவர்களுக்கு அன்றாடம் ஏதோ ஒன்று தேவையாக இருக்கின்றது. அதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கைது செய்கின்றார்கள். இப்போது பட்லர் கையில் எடுத்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் உண்மைக்காக எடுத்த ஒன்று அல்ல. இது தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக, தெற்கின் மக்களை ஏமாற்றுவதற்கு கொண்டு வரப்பட்டது. இன்னும் ஒன்று, பிள்ளையானை கைது செய்திருக்கின்றார்கள். பிள்ளையானை கைது செய்தால் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் நினைக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த போலி அரசியலுக்கு தமிழர்கள் ஏமாறப்போவதில்லை. பிள்ளையான் எங்களை பொறுத்தவரையிலே அவர் தமிழ் இன துரோகி, அவர் இனப்படுகொலையாய். இந்த இனப்படுகொலையை கைது செய்தார்கள் என்பதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். எங்களுடைய ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கு இல்லை என்பதை தெளிவாக கூறுகின்றோம்.
இதுதானே வீடு. எங்க காணியில் அந்த காணியில நீ கட்ட நான் சொல்லிட்டேன் அப்படி சொல்ல சத்தம் போடக்கூடாது. அப்ப நீதியரசர் வந்து இருந்தவர். அப்ப நான் வேறு கௌரவம் கொடுக்கத்தானே வேணும். அப்ப வீடியோ எடுக்கணும்னு சொல்ல அவங்க வீடியோ எடுக்கிறாங்களா? எடுக்கிறாங்க. அதை வந்து சிங்களாக்கா இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் யாரு வேணுங்கிறது அப்போ எங்கிட்ட பேர் விவரம் ஐடென்டி எல்லாம் எழுதி வச்சு கொண்டு போறீங்க. அவங்ககிட்ட விவரம் கொண்டு நீங்கள் எடுக்கிறீங்க இல்லை. அப்போ அங்கே வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ எங்களை தமிழ் மாணவன் வீடியோ எடுக்க படக்கண்டு பறிச்சு கொண்டு பொம்பளை எடுத்துட்டு போகிறான். ஏன் எடுக்கிறாங்க எங்களுக்கு தெரியாது. சரி, எடுத்த தப்போ சரி, நான் அதையும் விட்டுட்டேன். அப்போ அதுலேருந்து சிங்கள ஒரு எடுக்கிறான். எடுக்கிறேன் எங்கட மூன்று பேர்த்த வார்த்தையை முடிஞ்சானே இன்னொரு ஒளிம்பினேன். சிங்கள தமிழ் மக்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த புத்தகம் அமைச்சது தையிட்டி மக்கள் ரொம்ப நல்லவர்கள். அதுக்காகத்தான் நாங்கள் அந்த பூசை செய்கிறோம். அதுக்காகத்தான் நாங்கள் அந்த கோயிலை கட்டினேன். நீ யாருக்கு யார் கட்டுற? எந்த அம்மா அப்பா எந்த பூமியான பெற்ற அம்மா அப்பாவுக்கு வளர்க்க தெரியும், தகவலையா வளர்க்க தெரியும், யூனிவர்சிட்டிக்கு இறக்கவும் தெரியும். இருக்கிறீங்களா? இல்லை, தெளிவாக கதைக்கணும் இந்த விஷயத்தை நாங்கள். அப்போ இதை விளங்கி கொள்றாங்க இல்லை மட்டும். அப்போ மூன்றா ஒழுங்கி சொல்ற ரெண்டு பேருக்கு காணி இருந்ததா நான் உண்ட பிறப்பு காணியை கட்டேன். நீதியரசு நிற்கிறேன். அப்போ நிமிந்து கதைக்கலாம் நாங்கள். ஐயா நாங்கள் சொல்ற விளங்குது. ஓ அப்போ நான் அமைதியா. அப்போ ரெண்டாவது ஒரு ஒழும்பினேன். அவர் வந்து அந்த காணிகள் வேண்டவன் வீடியோ எடுத்தவன் உடனே எழுப்பி சொல்றேன், சிங்கள மக்கள் இந்த ஏரியாவில் தமிழர்கள் இருக்கிறாங்க, ஏன் இந்த இருக்கக்கூடாதா? வந்து இறங்கடா நீ. அப்ப நான் எழுப்பிட்டு எனக்கு ஒரு வார்த்தைக்கு சந்தர்ப்பம் கொடுங்கன்னு சொல்ல இல்லை தரையில்ல. அது ஏன் மூன்று பேருக்கு சந்தர்ப்பம் தந்தாச்சு, எங்கள் மூன்று பேர் கதைக்கு வேணுமாண்டு.
எங்களுக்கு வந்து தமிழர் வந்து இருக்கலாம், தமிழர் வந்து சிங்கள இருங்கோ, இருந்துட்டு போங்க, உறுதியை முடிங்க, தானியை முடிங்க, இருங்கோ. ஐயோ ஒரு பொம்பளையை கல்யாணம் கட்டி தாலி கட்டி 4 பேருக்கு சிறப்பு பண்ணி கல்யாணம் கட்டுங்க, கல் உறவு வச்சு கொள்ளாதீங்க. இதாட்ட வீட்டுக்கு நீங்க இருக்கிறீங்க. கேட்கவன் கேணினா கேப்பில் நெய் வடியும்னு சொல்லுவாங்க. ஐயா போய்த்து கொள்ள நான் ஃபாதர். அப்போ நான் வரும்பொழுது ஒவ்வொரு வித்து துறவில் கொண்டு வந்து ஆசிரமம் ரெண்டு பேர் இப்படி என்றாங்களே ஐயா. அதில் ஒரு மவுலான வந்த முஸ்லீம் ஏன் வந்த அவருக்கும் தெரியாது, ஒரு அர்த்தம் இல்லாத சும்மா குல்லா போட்டாலும் முஸ்லீம் இல்லை, அதுக்கும் தகுதி இருக்கணும் ஐயா. நீங்கள் வெள்ளை துணிக்கு கௌரவம் கொடுக்கணும், சிங்கள பேரில் தான் கௌரவம் கொடுத்தா வாசசாலைக்கு மதிப்பு தெரியாது. ஐயா வெள்ளை துணியோட நீங்கள் வந்தாலும் சரி, வெள்ளை துணியோட பள்ளி கூட பிள்ளை போனாலும் சரி, வெள்ளை என்று தூய்மையானது ஐயா. விதவி என்ன தீர்மானிக்கிறான். ஒரு பொம்பளை நாங்கள் ஒரு சிக்ஸியாக ஒரு பார்வையை பார்த்தோம்ன்றா தப்பு. அது வெள்ளை துணியோட வந்தால் கும்பிடுவோம் ஐயா. அந்த வெள்ளை கொடிக்கு மதிப்பு கொடுக்காத பேரு வாதம். நல்லவர்கள் எல்லாம் நல்லவர்கள். அதோட நிற்க ஒட்டுண்ணி இளம்புல உடம்புல கிருமிகள் இருக்கு ஐயா. அந்த கிருமிகள் நல்ல செய்யுது. அது ஒன்று தீய கிருமி தான் நோயை ஏற்படுத்துது. அதே மாதிரி இந்த எல்லாரும் சிங்களமும் நல்லவர்கள், எல்லாரும் நல்லவர்கள், எல்லாரும் கோரிக்கலாம். அந்த ஒட்டுண்ணிகள் இவன் வேண்டாம் ஒதுக்கப்பட்டவன் தான் பாதிப்பையும் இழப்பையும் ஏற்படுத்துறான். அவன் சொன்ன தைத்தி மக்களுடன் போராடினீ வெளியில இருந்து காசு பணம் காசு கொண்டு போராடுறதுக்குன்னா டீம் இறக்கி பார்ப்போமா? நாங்க இறக்கி பார்ப்போமா? அவங்க தைத்தியாளர்கள் இது என்னடா பண் இவ்வளவு அநியாயம் செய்து போட்டாலும் உங்களை எழும்புறதாவது நாங்கள் எங்கிட்ட எதிர்ப்பை தெரிவிக்குவோம். ஒவ்வொரு பருவத்துக்கும் இப்போ அந்த 10 பேரா நிற்கிறோமே ஐயா, 100 பேர் போகிறான். ஒரு பொம்பளை பிரசவத்தை துடிக்கிறார், 100 பேரும் தூக்கணும் போவோமோ? பிரசவத்தை துடிக்கிறார். இது நான் பிரசவத்தை துடிக்கிறார் தான் நான் ஐயா நான் சொல்ற விஷயம்லாம் இல்லை. நான் நீங்கள் போகும்பொழுது நான் சொன்னேன், நான் உங்களையும் சுடுவானே எந்த ஒழுங்கால போயிடலாம் கிடக்க ஐயா. அவனுக்கு ஒரு வெள்ளை துணி என்ன என்னன்னு தெரியாதவன் ஐயா காடு நிற்கிறாங்க. உண்மையான சிங்கள இராணுவமோ சிங்கள அரசியல்வாதியோ இல்லை, எல்லாம் பேர் தான் இருக்குங்க. நான் சொல்றேன் புரியுது உங்களுக்கு?
பட்சவாதி போலீசிய, பட்சவாதி போலீசிய, பட்சவாதி போலீசிய, ஜாதிவாதி போலீசிய, ஜாதிவாதி போலீசிய, ஜாதிவாதி போலீசிய, பட்சவாதி போலீசிய, பட்சவாதி போலீசிய, ஜாதிவாதி போலீசிய, கையெட்டு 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 கையெட்டு.
கையெட்டு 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 கையெட்டு. வடக்கங்கிழகம் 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 வடக்கங்கிழகம். தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
தெற்கிலிருந்து வந்த உறவு சக்திகளாக நீதியை தேடுகின்றவர்களாக இன்றைய நாளிலே தையிட்டி காணி இழந்திருக்கின்ற மக்களோடு நாங்கள் உரையாடினோம். தொடர்ந்து உள்ளே இருக்கின்ற பிக்குவோடு கதைப்பதற்கு நாம் சென்ற போது அங்கு எங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை பெற்றுக்கொண்டு மீண்டுமாக எங்களை வந்து கூறுவதாக கூறினார்கள். பிக்கு அவர் பூசையில் ஈடுபட்டதாக கூறினார்கள். அதன் பின்னர் இன்னும் ஒரு police அதிகாரி வந்தார். அவர் எங்களுடைய பேர், எங்களுடைய அட்ரஸ், அதுபோல தொலைபேசி இலக்கங்களையும் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றிருக்கின்றார். அவர் உண்மையாக எந்த நோக்கத்தை எடுத்துக்கொண்டு சென்றார் தெரியாது. புத்த பிக்குவை எங்களுக்கு காண்பிப்பார் என்று எதிர்பார்க்கின்றோம். அது நிறைவேற வேண்டும். புத்த பிக்கு அதற்கு இடமளிப்பார் என்று எதிர்பார்க்கின்றோம். எனவே அது நடைபெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கொண்டிருக்கின்றோம். இல்லாது விட்டால் அவர்கள் தோல்வி அடைவார்கள், நாங்கள் வெற்றி அடைவோம்.
ஏனைய இடங்கள்ல மதத்தலைவர்கள் இப்படி சந்திப்புக்கு போய்க்குள்ள வந்து வரான விஷயங்கள் இருக்கு. இல்லை அவைகள் வந்து இப்படி வரைக்கும் கேட்டுத்தான் வரவையா?
இன்று எங்களுக்கு கூறியது, உள்ளே இருக்கின்ற புத்தபிக்கு பூசையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அந்த பூசை முடித்ததும் எங்களை சந்திப்பதாக தான் செய்தி வந்தது. அதனை நாங்கள் நம்புகின்றோம், அதை நம்பிக்கை வைக்கின்றோம். police அதிகாரி பொய் கூறவில்லை என்று நினைக்கின்றோம். அவ்வாறு பொய் கூறினால் அது அவர்களுக்கானதாக இருக்குமே தவிர எங்களுக்கானதாக இருக்கப் போவதில்லை.
என்னுடைய பேர் ஜெயக்குமார். நான் இங்கே வந்ததின் நோக்கம் இந்த தையிட்டி மக்களுடைய நியாயபூர்வமான போராட்டத்துக்கு நாங்களும் எங்களுடைய ஒத்துழைப்பையும் பங்களிப்பையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு தான் இங்கே வந்திருக்கிறோம். இந்த நாங்கள் கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஃபாதர்ஸ் சொல்லலாம், ஃபாதர்ஸ் நாங்கள் வந்திருக்கிற நோக்கம் வந்து அதுதான்.
நீங்கள் என்று சொல்றது?
நான் வந்திருக்கிற நோக்கம் தான் இந்த மக்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. அவர்கள் தங்களுடைய காணியைத்தான் கேட்க, தங்களுடைய உறுதி காணியைத்தான் கேட்கிறார்களே அல்லாமல் அவர்கள் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை. அவர்கள் பௌத்த மதத்துக்கு எதிரானவர்களோ அல்லது சிங்கள மதத்து மக்களுக்கு எதிரானவர்களோ அல்ல. அவர்கள் கேட்பது தங்களுடைய சொந்த காணியும் சொந்த இடத்தையும் அதை வச்சுக்கொண்டு நாங்கள் அவர்கள் பிள்ளையா என்ற கோரிக்கை என்று நாங்கள் முன்வைக்கிறது பிள்ளையை அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த துன்பப்படுகிற மக்கள், இந்த காணி இல்லாமல் இடம்பெயர்ந்து ஏதிலிகளாக வாழ்கிற மக்களுடைய துன்பத்திலும் நாங்கள் நான் பங்கு கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கிறேன். எங்களுடைய பூரண ஒத்துழைப்பை காட்டி நாங்களும் உங்களோட நிற்கிறோம், உங்களுடைய துன்பத்தில் நிற்கிறோம், உங்களுடைய துன்பத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம் என்றதை காட்டுறதுக்கான நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
போவான்.
මම ෆාදර් ශෙරාජ් ජයවර්ධන දවසේ මේ ස්ථානයට පැමිණියේ.
என்னுடைய பெயர் சிராட் ஜெயவர்தன. நான் கொழும்பிலிருந்து வந்திருக்கின்றேன்.
අපි
நாங்கள் பத்திரிகையாளராக பல்வேறு ஊடகங்கள் மூலம் கேள்விப்பட்டோம், இன்று இங்கே போராட்டம் ஒன்று நிகழ்கின்றது என்று.
ප්‍රවෘත්ති මගින් දැනගත්තා මේ ස්ථානයේ තියෙනවායි කියලා. අපේ
தங்களுடைய காணிகளை இழந்தவர்கள் இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
කියන්නේ දෙමළ පුද්ගලයන්ට අයිති පෞද්ගලික ඉඩම් වල විහාරයක් කිරීමේ ප්‍රශ්නය.
இங்கு மட்டுமல்ல, வடகிழக்கு எங்கும் இத்தகைய பிரச்சனை இருக்கின்றது. மக்கள் காணிகள் இழந்திருக்கின்றார்கள், காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன.
ඇත්තටම ස්ථානයේ පමණක් උතුරු නැගෙනහිර බොහෝ ස්ථානවල
எனவே இன்று என்ன நடக்கின்றது, இங்குள்ள பிரச்சனை என்னவென்று அறிவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். வடகிழக்கில் இருக்கின்ற மக்கள்
ඒක නිසා මේක ඇත්තටම පොදු ප්‍රශ්නයක්. මොකද උතුරු නැගෙනහිර බොහෝ තැන්වල මේ ඉඩම් ප්‍රශ්නය අපිට අහන්න ලැබෙනවා.
தையிட்டி மக்கள் முகங்கொடுக்கின்ற பிரச்சனை போன்று பல்வேறு இடங்களிலே பல்வேறு பிரதேசங்களிலே பிரச்சனை முகம் கொண்டு வருகின்றார்கள்.
සමහරක් වෙලාවට ඒක ආගමික ක්ෂේත්‍ර, තව සමහරක් වෙලාවට ඒක පුරාවිද්‍යා ක්ෂේත්‍ර, තව සමහරක් වෙලාවට ඒක ආරක්ෂිත ආරක්ෂිත කලාප නම්, තවත් සමහරක් වෙලාවට ඒක වනජීවි නම්, මෙන්න මේ වගේ මේ ජනතාවගේ ඉඩකඩම් නීතියට අනුකූල නොවන පරිදි ඒවා දැහැගැනීමේ ප්‍රශ්න වලට මේ ජනතාව මුහුණ දෙනවා.
இங்கு சமயத்தின் பெயரால் இராணுவம் காணியை ஆக்கிரமித்திருக்கின்றது. இன்னும் ஒரு இடத்திலே கடற்தொழில் அமைச்சு காணிகளை ஆக்கிரமித்திருக்கின்றது. இன்னும் ஒரு இடத்திலே வனவிலங்கு வன இலாகா திணைக்களம் காணிகளை அபகரிக்கின்றது. அது மட்டுமல்ல, தொல்பொருள் திணைக்களமும் கூட காணிகளை அபகரிக்கின்றது. எனவே பல்வேறு முகம் கொண்டு காணிகளை அபகரிப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
වඩකිழකිல் இருக்கின்ற மக்கள்
எனவே யுத்த காலத்துக்கு முன்பதாக இருந்தே 1948க்கு பின்னர் கல்வயா என்ற பிரதேசத்திலே நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டது, புதிய குடியேற்ற திட்டங்கள் உருவாக்கப்பட்டது.
සැබෑ ලෙස සංහිඳියාවක් ඇති වෙන්න නම් මේ ප්‍රශ්න වලට සාධාරණ විසඳුමක් ලැබෙන්න ඕන. මොකද අපි දන්නවා යුද්ධයටත් එක හේතුවක් වුණේ මේ දෙමළ උතුරු නැගෙනහිර දෙමළ ජනතාව ඉඩම් දැහැගැනීම කියන එක අතීතයේ, ඒ කියන්නේ නිදහස ලැබිච්ච කාලේ ඉඳලා විශේෂයෙන්ම සංවර්ධන යෝජනා ක්‍රම, උදාහරණයකට ගල්ඔය යෝජනා ක්‍රමය, මහවැලි සංවර්ධන යෝජනා ක්‍රමය, ඒවා ඔස්සේ බහුතර ජනතාවක් මෙතනදී පදිංචි කරලා ජනතා නීතිය එම නිසා දෙමළ ජනතාව තුළ මේ ගැටලුව, මේ ප්‍රශ්නය තිබෙන නිසා අපි සංහිඳියාව සඳහා මාරයෙන් මේ ප්‍රශ්නය ආණ්ඩුව මැදහත් රාජ්‍යය මැදහත් මේ ප්‍රශ්නය අනිවාර්යෙන් විසඳිය යුතුයි.
எனவே நாட்டிலே நல்லிணக்கம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்றால் நாட்டில் இருக்கின்ற அடிப்படை பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அந்த அடிப்படை பிரச்சனைகள் ஒன்றுதான் காணி பிரச்சனை என்பது. இந்த காணி பிரச்சனை தீர்க்கப்படாததற்கு நல்லிணக்கம் ஒன்று ஏற்பட போவதில்லை. எனவே வடகிழக்கு எங்கும் நிலவுகின்ற காணி பிரச்சனை அடிப்படை பிரச்சனை, இது அரசியல் சார்ந்த பிரச்சனை, இது தீர்க்கப்பட வேண்டும். எனவே வடகிழக்கு மக்கள் முங்கெடுக்கின்ற மிகவும் முக்கிய பிரச்சனை இது பொது பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அரசு தலையிட வேண்டும். அரசியல் ரீதியான தீர்மானம் எடுத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்காவிட்டால் இந்த நாட்டிலே பிரச்சனை முடிவதற்கு மாட்டாது. ஆனால் நல்லிணக்கத்தை தற்போதைய அரசு விரும்பினால் அவர்கள் பேச்சுவார்த்தை மூலம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று கேட்கிறோம்.
රාජ්‍ය මැදහත් වෙන්නට ඕන. මොකද මේක එක තැනක තියෙන, මෙතන විතරක් තියෙන ප්‍රශ්නයක් නෙවෙයි. විවිධ තැන්වල තියෙන ප්‍රශ්නයක් පොදු ප්‍රශ්න. ඒ නිසා රාජ්‍ය මැදහත් වෙලා මේ ජන
இதே பிரச்சனையை இவர் கொழும்புல போய் சிங்கள மொழியில சிங்கள மக்கள் மத்தியில சொல்லுவாரா? சொல்லைகள் எப்படி அவருடைய எதிர்வினை இருக்கும்?
ඇත්තටම අපි දීර්ඝ කාලයක් උතුරු නැගෙනහිර ජනතාවගේ ප්‍රශ්න ගැන දකුණේ කතා කරනවා.
வடகிழக்கு மக்கள் முகமெடுக்கின்ற பிரச்சனை தொடர்பாக நாங்கள் நீண்ட காலமாக தெற்கிலே உரையாடி வருகின்றோம். எங்களுக்கு வடகிழக்கோடு எந்த அளவுக்கு உறவு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு தெற்கோடு உறவு இருக்கின்றது.
කනගාටුදායකයක් තමයි ඒ කතා කළාට
ஆனால் தெற்கிலே இருக்கின்ற பெரும்பான்மையானோர் இந்த பிரச்சனையை இனவாத நோக்கிலே தான் பார்க்கின்றார்கள்.
ප්‍රමාණාත්මක සංඛ්‍යාවක් දකුණේ ඒක හරි විදියට තේරුම් ගන්න නැහැ. මේ ප්‍රශ්න වලට සංවේදී ජාතිවාදී ආකල්ප තුළ ඉඳලා තමයි ඔවුන් මේ ප්‍රශ්න දිහා බලන්නේ.
அந்த நிலையை மாற்ற வேண்டும், மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக இங்கு நான் கழித்த விடயத்தை தெற்கிலே போய் கூறுவோம்.
ඉතින් ඒක දකුණේ බහුතරයකගේ තියෙන ආකල්පය ඒක.
බොහොම ස්තුතියි.
சண்டை முடிஞ்சு 15 வருஷமாச்சு. இந்த மயிலட்டி காணியை எந்த மயிலட்டி 3500 ஏக்கர் காணி விடுபட இல்லை.
மயிலிட்டியா தையிட்டியா?
இன்னும் அது காடாக இருக்குது. அதை விட்டால் அந்த பிள்ளைகள் வீடு கட்டி கொண்டு இருக்கிற மாதிரி.
யார் பிடிச்சி வச்சுக்கிறது?
இராணுவம்.
என்ன செய்யணும் அதுக்குள்ள?
அது தோட்டம் செய்யணும், கொண்டு விற்கணும் துள்நாட்டில்.
இதை கேட்க போனால் என்ன சொல்லிடணும்? நீங்கள் காணியை தான் கொண்டு கேட்க போனா
காணியை இத்தனை முறை எல்லாரையும் கேட்டு எல்லா இடத்தையும் எழுதி கொண்டே கொடுத்து பார்த்தோம். ஒரு இடத்தையும் இது நடக்கவில்லை.
அப்படியா?
ஆமாம், தொடர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம்.
அதால தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு
90ஆம் ஆண்டு பிடிச்சி நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.